இந்த சைடு பேடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மயில் பாருங்கள், மயில் போட்டிருக்காங்க. மேலே டாப்பு காட்டுறேன் பாருங்கள். இந்த மேல் டாப் வந்து சீலிங் எப்படி இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் வேலு ஃபுல்லாகவே வேல் போட்டிருக்காங்க பாருங்கள். வண்டியில் உண்மையிலே பார்க்குறதுக்கு உண்மையிலே சூப்பராக நல்லா இருக்குது. வண்டியோட வெளி பெயிண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் இன்னும் அடிக்கலை, இப்போ தான் முடித்தாங்க பாருங்க. வண்டியோட உள்ள இது காட்டுறேன் பாருங்கள். உள்ளே வந்து பாருங்கள், சீலிங் போட்டு சீலிங்கில் வந்து வேலு, முருகனோட வேல் பாருங்கள். இந்த வேல் எப்படி சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள். உண்மையிலேயே வேலை செம்மையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவ்வளோ அருமையாக நம்ம தம்பிங்க தான், நம்ம தம்பிங்க ஔவை நகர் அருண் ராஜேஷ் அவங்க அடித்த டாப்பு தான் பாருங்கள். நம்ம தம்பிங்க அடித்த டாப் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேலு, முருகவேல், சீலிங் பாருங்கள் எப்படி இருக்குங்க. சீட் எல்லாமே நார்மல் தான். அது இல்லாமல் ரெண்டு சைட்லேயும் பாருங்கள் இந்த மயில். ரெண்டு சைடு பேடுமே வந்து மயில் பாருங்கள். எப்படி பார்க்குறது சூப்பராக இருக்குது. சீட்டு வந்து பிளெயின் தான், ரெண்டு சைடுமே இதுதான். டிரைவர் சைடு பாருங்கள், எல்லாமே பார்க்குறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக நல்லா இருக்குது. அவங்க வண்டி வேலை எல்லாமே நம்ம பசங்க அருண் ராஜேஷ் தான் செம்மையாக அடிச்சுக்கிறாங்க பாருங்க. எப்படி மயில் எல்லாமே உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள்.